Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பீட்ரூட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் பொரியலுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 கப் பீட்ரூட், 1/4 கப் தேங்காய் துருகல், ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கடுகு, கடலைப்பருப்பு, தேவையான அளவு உப்பு. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து 2 இல்லைனா 1 கூட போட்டுக்கலாம். நம்ம இப்படி ஒரு வானல் வச்சுட்டு வானல் நல்லா சூடான பிறகு அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம பீட்ரூட் பொரியலுக்கு தேவையான எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அதில் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கி விட்டு அதுலேயே நம்ம வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நமக்கு கடலைப்பருப்பு வந்து தீயாமல் இருக்கணும். நான் இன்றைக்கி வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான எண்ணெய் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். எப்பயுமே இந்த மாதிரி கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியலுக்கு நம்ம ரொம்ப எண்ணெய்லாம் ஊற்ற தேவையில்ல, கொஞ்சம் எண்ணெயில் நம்ம வதக்கிக்கலாம். என்னோடய சேனல், என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை வதக்கி விடுங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 1 கப் பீட்ரூட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம பீட்ரூட்க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி இதையும் நல்லா எல்லா பக்கமும் கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம நிறைய தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது, கொஞ்சம் தண்ணியில் தான் இது வேகும். அதனால் அந்த உப்பு எல்லா இடத்துக்கும் பரவுற அளவுக்கு கிண்டி விடுங்க. இப்போது நம்ம இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே, ஏன்னா பீட்ரூட்டும் தண்ணி விடும், அதனால் இந்த தண்ணியிலே அது நல்லா வேகும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சுக்கலாம். சிம்லேயே வச்சு வேக விடுங்க. அடிக்கடி திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு பீட்ரூட் வந்து நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா 1/4 கப் தேங்காய் துருகல், அந்த துருகலை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. இப்போயும் சிம்லேயே வச்சுட்டே கிண்டி விடுங்க. நம்ம ஊற்றின தண்ணி, அப்புறம் பீட்ரூட்டில் விடுற தண்ணி, இதெல்லாம் பாருங்கள் எப்படி வந்து நல்லா சுண்டி வந்திருக்குன்னு. இதெல்லாம் நல்லா ட்ரை ஆன பிறகு தான் நம்ம வந்து இந்த மாதிரி தேங்காய் துருகல் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடணும். இப்போ தேங்காய் துருகல் தெரியாத அளவுக்கு கிண்டி விட்ட பிறகு இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான சுவையான பீட்ரூட் பொரியல் தயார். Thanks for வாட்சிங்.